ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு தேங்காய் கொத்தமல்லி வச்சு எப்படி சட்னி ரெடி பண்ணலான்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கடாயில் நீங்கள் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இது கூட தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காயை நீங்கள் துருவலாக வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காயை துருவிக்கல, நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த சட்னியை நீங்கள் வதக்கிட்டு மேக் பண்ணுறதுனால ஒன் டே வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வீணாகவே போகாது. நீங்கள் பச்சையாக அரைச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வீணாக போயிடும். அது ஒரு ஹாஃப் டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி யூஸ் பண்ண முடியாது, பேட் ஸ்மெல் வந்துடும். இந்த மாதிரி வதக்கிட்டு ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் வரைக்கும் இதை வச்சுருக்கலாம். நீங்கள் இதை வந்து நீங்கள் துவையலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் இதை வந்து நீங்கள் துவையலாக மேக் பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சட்னியாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காயை லைட்டாக ஃப்ரை பண்ணிங்க. அதுக்கப்புறம் இது கூட நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தக்காளிக்கு பதிலாக புளி கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் துவையலாக வேணும்னா புளி ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துவையலாக நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் புளி மட்டும் ஆட் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ சட்னி மேக் பண்ணுறதுனால நான் இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளியை லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது கூட ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சிறிய துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். 2 சின்ன வெங்காயம் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
தேங்காய் ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தக்காளியை முதலையே போட்டு கூட, ஃபஸ்ட்டே நீங்கள் போட்டு கூட அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் இப்போ நான் வந்து இந்த குண்டு மிளகாய் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தேவைன்னா பச்சை மிளகாய் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ குண்டு மிளகாய் யூஸ் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி எல்லாருமே இந்த மாதிரி குண்டு மிளகாய் வச்சு சட்னி மேக் பண்ண சொன்னாங்க. அதனால் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணுறேன். நீங்கள் பச்சை மிளகாய் பிடிச்சிருந்துச்சுன்னா பச்சை மிளகாய் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இந்த சட்னி ஒன் டே வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா மறுநாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம், வீணாக போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது கூட கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லியை எப்போதுமே லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. முதலே போட்டிங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும், சட்னியோட நிறம் சேஞ்ச் ஆகிடும். அதனால் லாஸ்ட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி கொண்டு வரலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை அரைச்சி கொண்டு வந்துட்டேன். நீங்கள் இதை அப்படியே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வெரைட்டி ரைஸுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இட்லி தோசைக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை தண்ணி சட்னியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சட்னியாக யூஸ் பண்ணணுன்னா இதில் நிறைய வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியேவும் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கடுகு கருவேப்பிலை தாளித்து இதில் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் கருவேப்பிலை கடுகு தாளித்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எப்படி வேணுமோ இதை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மேக் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். Thank you friends. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.